Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். பரணி கிட்ட சவுந்தரபாண்டி விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லணும் தான் யோசிக்கிறாங்க. இருப்பினும் வந்து பரணி வந்து காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்க சண்முகம் சொல்கிற விஷயத்தை எல்லாத்தையும். உடனே வந்து நமக்கு இருக்கிறது ஒரே ஆதரவு நம்மளோட அப்பன் முருகன் தான். அங்கே போய் எல்லாத்தையும் வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வந்து வேக வேகமாக போய் சொல்லலான்ட்டு இருக்காங்க. முருகா, நீ தான் எனக்கு துணையாக நிற்கணும். நானும் பரணிக்கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லணும் தான் ஆசைப்பட்டுட்ருக்கேன். ஆனால் அவள் எதுவுமே வந்து கேட்க மாட்டேங்கிறா. என் மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறா. நான் வந்து அவளை வெளிநாடு போகக்கூடாதுங்கிற காரணத்துக்காக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறா. நான் என்ன சொல்கிறேன்னு காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறா. பரணியை என்கிட்டேருந்து பிடிச்சிடாத. சவுந்தரபாண்டி சொன்ன விஷயத்தெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. அப்படி அவன் குடும்பத்துக்கு நாங்கள் என்ன தான் நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டேன். என் குடும்பத்தை பழி வாங்கணும் பழி வாங்கணுங்கிற மாதிரி எண்ணத்தோடையே சுற்றுறான். அவன் தோற்றுக்கிட்டே இருக்கான் இத்தனை நாள் வரைக்கும். ஆனால் ஒரு வாட்டி ஜெயிச்சிட்டா போதும், என் வாழ்க்கையே இல்லாமல் போயிடும். அவன்கிட்டேருந்து என் வாழ்க்கையை காப்பாற்ற தினம் தினம் நான் ஓடிக்கிட்டே இருக்கேன். எவ்வளோ தூரத்துக்கும் எத்தனை நாளைக்கு எத்தனை வருஷத்துக்கு தான் நான் ஓட முடியும்? நானும் போய்கிட்டே இருந்தாலும் கவனமாக பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கடைசி நேரத்தில் அவன் ஏதாவது ஒரு திட்டத்தை போட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சூடாமணி வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சாமி வந்து லேட்டாக தான்ப்பா வந்து வரம் கொடுப்பாங்க. ஆனால் நான் வந்து உன்னை பெத்தவளாச்சே, அப்படியெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா? சவுந்தரபாண்டி திட்டம்லாம் நீ சாமிக்கிட்ட சொல்கிறதெல்லாம் கேட்டு மனசு கேட்காம தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சவுந்தரபாண்டிக்கு என்ன தான் வேணுமா? அம்மா, நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதை விட்டால் அவனுக்கு என்னவா கிடச்சிட போகுது? இத்தனை வருஷம் ஓன்கிட்டேருந்து நம்மளை வந்து எல்லாரையும் வந்து பிரித்தான். கடைசியில் அம்மாங்கிற பாசமே கிடைக்காத அளவுக்கு போச்சு. இப்போ பரணியை என்கிட்டேருந்து பிரிக்கிறதுக்கு சவுந்தரபாண்டி திட்டம் போட்டுட்டாமா. என்னால் எதுவும் ஜீர்ணிக்க முடியலம்மா. இந்த விஷயத்தை கேட்டுட்டு பரணி இல்லைனா நான் வெறும் ஆளுமா அப்படின்னு சொல்லும்போது எனக்காக ஒரு சத்தியம் பண்ணி தருவியா அப்படின்னு சொல்லி நம்ம சூடாமணி வந்து கேட்குறாங்க. சொல்லுமா, உனக்காக நான் என்ன வேணான்னு செய்வேன். அம்மா ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று தான்டா, பரணி நம்ம ஊரில் தான் இருக்கணும். அவளும் நீயும் தான் நிம்மதியாக வந்து சேர்ந்து வாழணும். அவளை எங்கேயும் வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பவே கூடாது. அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி தருவியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆ ஓகேம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை, சத்தியம் பண்ணி தருவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கையை பிடிச்சி அப்படியே வந்து சத்தியம் வந்து பண்ணுறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமேட்டுக்கு இது எல்லாம் கனவு போல் இருக்குது. ஆப்போசிட்டில் பூசாரி தான் வந்து நிற்கிறாங்க. அம்மா, இங்கே அம்மா இருந்தாங்களே, என்ன சார்வால் சொல்கிறீங்க? இங்கே யாரும் இல்லையே, நான் இப்போ தானே வந்தேன்.
ஒன்றை வந்து திண்ணூரை வந்து கொடுத்துட்டு அவர் மட்டுக்கு வந்து போகிறாங்க. சண்முகம், ரொம்ப நேரம் என்னால் உன்கிட்ட நின்று பேச முடியாது. இப்போ நீ பேசுனது நடந்தது எல்லாமே வந்து உண்மைதானே சூடாமணி வந்து பேசுகிறாங்க. அது நம்ம சண்முகம் காதில் மட்டும்தான் விழுவுது. நீ தடுத்து நிப்பாட்டுப்பா, என்னோடய ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கும். இனிமேட்டு அந்த சவுந்தரபாண்டியை நான் வந்து சும்மா விட மாட்டேன். நான் உனக்கு எப்பெல்லாம் கஷ்டமாக இருக்கோ இந்த அம்மாவை நினச்சிக்கப்பா. அம்மா வந்து உனக்கு எது சரி எது கெட்டதுன்னு சொல்லி தருவேன் அப்படின்னு சொன்னேன். இவ்வளோ நேரம் பரணி கிட்ட வந்து பேசுகிறதுக்கே தயக்கமாக இருந்தா அவங்க இனிமேட்டு எங்கள் அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை வந்து நிறைவேற்றணும். இது கனவோ நினைவோலாம் இல்லை, இது உண்மை தான். எங்கள் அம்மா எனக்கு துணையாக நிற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாஸ் பண்ணுறாங்க. நம்ம சண்முகம் வீட்டுக்கு வந்து வேக வேகமாக வராங்க. என்னடா இவ்வளோ கோவமாக வர, ஸ்டார்டிங்கில் வந்து இப்படியெல்லாம் இல்லையடா அப்படின்னு சொல்லி நம்ம வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. எது எது நடக்கணுமோ அது எது தான்ப்பா நடக்கும் சரியா அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஆச்சு காலையிலேருந்து தயக்கத்தோடு இருந்தீங்களேன்னு சொல்லி எஸ்சிக்கிலேருந்து எல்லோரும் கேட்குறாங்க. தயக்கம் எல்லாமே வந்து தெளிவாயிடுச்சு, நான் என்ன செய்யணும்னு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது வைகுண்டம் வந்து பரணிக்கு வந்து சப்போர்ட்டிவாக வந்து பேசுகிறாங்க. நேத்தி வரைக்கும் அந்த ஃபங்க்ஷனில் கூட நீ என்னடா சொன்ன, பரணியை வெளிநாட்டுக்கு வந்து அமுச்சு வைக்கலாம் தானே சொன்னேன். நேத்தி நடந்தது இன்றைக்கி தப்புன்னு தோணும், இன்றைக்கி நடந்தது நாளைக்கு சரின்னு தோணும். அதனால் அமைதியாக இருப்பா, எனக்கு எல்லாமே தெரியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம்.